சாகித்ய அகாடமி அருளானந்தர் கல்லூரியினுடைய தமிழ்துறையும் இணைந்து நடத்துகிற ராஜம் கிருஷ்ணன் நூற்றாண்டு கருத்தரங்கத்தினுடைய நிறைவு விழா. இந்த நிறைவு விழாவில் வரவேற்புரை ஆற்றிய உதவி பேராசிரியர் முனைவர் கணேசன் அவர்களுக்கும், தலைமையுரை ஆற்றிய சாகித்ய அகாடமியினுடைய தமிழ் ஆலோசனை குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அறவேந்தன் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற அருளானந்தர் கல்லூரியினுடைய அதிபர் அருள் திரு முனைவர் ஃபேசியல் சேவியர் அவர்களுக்கும், கல்லூரியினுடைய முதல்வர் அருள் திரு முனைவர் அன்பரசு அவர்களுக்கும், நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற திருமிகு மகேஸ்வரி அவர்களுக்கும், கல்லூரியினுடைய தமிழ்துறையினுடைய தலைவர் பேராசிரியர் குருசாமி அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிற முன்னாள் தமிழ்துறை தலைவர் எனது பெருமதியாதைக்குரிய ஐயா முத்துச்சந்தானம் ஐயா அவர்களுக்கும், அதே போல் இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிற பேராசிரியர்கள், ஆய்வுக் கட்டுரைகளை வழங்கிய ஆய்வாளர்கள், மாணவர்கள், என்னோடு இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிற தோழர் முருகன் முத்துப்பாண்டி உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தினை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். இங்கே ஐயா மரியாதைக்குரிய அறவேந்தன் அவர்கள், அதே போல் கல்லூரியினுடைய அதிபர் அருள் திரு சேவியர் அவர்கள் பகிர்ந்து கொண்டதைப் போல அவர்களுக்கு எவ்வளவு மகிழ்வோடு இருக்கிறார்களோ அதே போல் 2 மடங்கு அதே உணர்வு நிலையில்தான் நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். மிக முக்கியமான 2-3 காரணங்கள். இந்த கல்லூரி என்னுடைய பொது வாழ்வில், இலக்கிய வாழ்வில் மிக முக்கியமான ஒரு களமாகவும் தளமாகவும் இந்த கல்லூரி இருந்திருக்கிறது. 1992-3 துவங்கி ஒரு 10 ஆண்டுகள் அநேகமாக பல கூட்டங்கள் இங்கே பேசியிருக்கிறேன். மாணவர்களிடம், பேராசிரியர்களிடம், மறைப்பணியாளர்களிடம், அருள்பணியாளர்களிடம் என்று அந்த 10 வருடம் எங்களுடைய இன்னொரு வீடாக இந்த கல்லூரி இருந்தது என்று சொன்னால் மிகையல்ல.
நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய தொடர்ந்த நிகழ்வுகள் இங்கே நடந்து கொண்டே இருக்கும். அந்த அமைப்பினுடைய மாவட்ட தலைவராகவும் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவராகவும் இருந்தார் நம்முடைய அன்பிற்குரிய ஐயா பேராசிரியர் முத்துச்சந்தானம் அவர்கள். அதே போல் எண்ணற்ற கலைக்குழுக்கள், கலைஞர்கள் இந்த பகுதியிலே உருவானார்கள். இன்றைக்கு திரைப்படத்திலே பாடல் எழுதி கொண்டிருக்கின்ற ஏகாதேசியிலிருந்து, ரோஸ்முகிலனிலிருந்து கலைக்குழுக்கள் இங்கே உருவாகி கலை இலக்கிய செயல்பாட்டின் மையமாக கருமாத்தூரை மாற்றியதில் இந்த கல்லூரிக்கு ஒரு பெரிய பெருமை, முக்கியத்துவமும் இருக்கிறது. அவ்வளவு கலைஞர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் இங்கே உருவானார்கள். அப்பொழுது இயக்கம், கலை இலக்கிய செயல்பாடு, கல்லூரி இவைகளுக்கு இருந்த உறவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்தையெல்லாம் அன்றைக்கிருந்த அதிபர் அவர்கள், அருள் தந்தை அவர்களெல்லாம் கல்லூரிக்குள்ளேயே என்னையெல்லாம் ஈர்த்து வைத்து கொள்வதற்கெல்லாம் தொடர்ந்து ஒரு நல்ல எண்ணத்தில் முயன்றிருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பான இயக்கங்களுக்கு பங்களிப்பு செலுத்திய, இலக்கியத்துக்கு பங்களிப்பு செலுத்திய ஒரு கல்லூரி. நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு இந்த கல்லூரியினுடைய நிகழ்விலே, தமிழ்துறை நிகழ்விலே பங்கெடுப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. முதலில் அந்த மகிழ்ச்சியை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு சாகித்ய அகாடமியோடு ஒருங்கிணைந்து இந்த விழா கருத்தரங்கம் தமிழ்துறை தலைவர் அவர்கள் தொடர்ந்து பேசினார்கள். அதே போல் தமிழ் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் மரியாதைக்குரிய ஐயா அரவிந்தன் அவர்களும் குறிப்பிட்டார்கள். சாகித்ய அகாடமியினுடைய நிகழ்வில் அநேகமாக நாடாளுமன்ற உறுப்பினராக ஆன பிறகு 6 ஆண்டுகள் ஆகிவிட்டது. முதல் முறையாக கலந்து கொள்கிறேன் என்று நினைக்கின்றேன். 6 ஆண்டுகள் ஆயிடுச்சு. பல்வேறு காரணங்களால் கலந்து கொள்ள முடியல. அதாவது நேரமின்மை தான் ஐயா. ஆமாம், கல்லூரிக்கு வந்து இரண்டாவது முறை. நான் தான் சாகித்ய அகாடமியை சொல்கிறேன். நான் சாகித்ய அகாடமி விழாவில் எம்பியா நாடாளுமன்ற உறுப்பினராகி கல்லூரிக்கு வர்றது இரண்டாவது முறை. சாகித்ய அகாடமியினுடைய நிகழ்விலே பங்கெடுப்பது முதல் முறை. உண்மையிலே சாகித்ய அகாடமியினுடைய செயல்பாடுகள், அது இந்திய இலக்கியங்களில் ஏற்படுத்திய தாக்கம், அதுவெல்லாம் எளிய விஷயம் அல்ல. ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒட்டுமொத்த இந்திய இலக்கியங்கள், இலக்கிய சூழல், அதில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்திய மொழிகளுக்கிடையில் ஒரு பரஸ்பர பரிமாற்றமும் நம்பிக்கையும் விமர்சனமும் வாசிப்பும் இந்திய பண்பாட்டுச் சூழலை புரிந்து கொள்வதற்கான ஒரு அமைப்பு இருக்கிறது என்றால் அது சாகித்ய அகாடமி மட்டும்தான் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்கிறேன். ஒரு வங்காளத்தின் சமூக வாழ்வு எப்படி இருக்கிறது, மராட்டியத்தினுடைய போன நூற்றாண்டு வாழ்வு எப்படி இருந்தது, அல்லது ஹிந்தி உத்தரப்பிரதேசமோ அல்லது ஹிந்தி மாநிலங்களினுடைய சமூக வாழ்வு, கேரளா, மலையாளம் என்று இந்த மொழிகளெல்லாம் வந்திருக்கிற இலக்கியங்களை படிக்கிற பொழுதுதான் இந்திய துணைக்கண்டத்தின் பண்பாடு மற்றும் வரலாறு சார்ந்த நீரோட்டம் என்ன என்பதும் அந்த நீரோட்டத்தின் மைய ஓட்டம் என்ன என்பதையும் புரிந்து கொள்வதற்கு இந்திய அளவில் ஒரு நிறுவனம் உண்டென்றால் அது சாகித்ய அகாடமி மட்டும்தான் என்பதை என்னால் அழுத்தமாக சொல்ல முடியும். இது கடத்துகிற உணர்வை, இது கடத்துகிற உண்மையை, இது கடத்துகிற செய்தியை வேறு எதுவும் கடத்தாது. அரசினுடைய பல்வேறு துறைகள் இருக்கும், அதெல்லாம் அரசு துறைகள், அவ்வளோதான். அது வந்து ஒரு டெல்லியிலே இருந்து நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தரும், டெல்லியிலே இருந்து நம்மிடம் இருந்து பெற வேண்டிய வரியை கொண்டு போய் சேர்க்கும், அல்லது நமக்கு பாதுகாப்பு கொடுக்க பாதுகாப்பு படைகள் இருக்கும். இப்படி போன்ற நிர்வாக ரீதியான விஷயங்களைத்தான் மற்ற எல்லா அமைப்புகளும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியா முழுவதும் இருக்கிற வாழ்வியலை, வரலாற்றை, பண்பாட்டை இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று கைமாற்றி கொள்ளுகிற வேலையை செய்கிற மாபெரும் பணியை சாகித்ய அகாடமி செய்கிறது. அது ஒன்றும் எளிய விஷயம் இல்லை, இலக்கியம்தான் அதை செய்ய முடியும். அதை ஒருங்கிணைக்க ஜவஹர்லால் நெஹ்ரு போன்ற நம்முடைய முன்னோர்கள், தாகூர் போன்றவருடைய கனவுகளை செயல்படுத்திய அந்த விதம் அது இன்றைக்கு வரை செயலாக்கி கொண்டிருக்கிற விதம். ஒரு சிக்கவீர ராஜேந்திரனை சாகித்ய அகாடமியோ NPTயோ வெளியிடவில்லை என்றால், ஒரு நீலகண்ட பறவையை தேடி வெளியிடவில்லை என்றால், ஒரு அக்னி நதியை வெளியிடவில்லை என்றால், வெங்கடேசனை போன்ற எழுத்தாளர்கள் ஒரு காவல் கோட்டத்தையோ ஒரு வேள்பாரியோ உருவாக்கியிருக்கவே முடியாது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வரலாறு எப்படி எழுத்தாளர்களால் கையாளப்படுகிறது, ஒரு பெரும் நாவல்கள் உருவாக்கிய தாக்கங்களை எல்லாம் உணர முடிகிற ஒரு அமைப்பாக சாகித்ய அகாடமி இருக்கிறது. அதனுடைய செயல்பாடு மிக மிக விரிவானது, மிக பெரும் இந்திய கனவு அது. அந்த இந்திய கனவுக்கு அது சார்ந்த விமர்சனங்கள் நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய விஷயங்களில் விமர்சனம் இல்லாமல் எப்படி இருக்கும்? அது இலக்கிய செயல்பாடு என்பது விமர்சனத்தை இரண்டரை கலந்தது. அதனுடைய தேர்வுகளில் இருந்து பல்வேறு விஷயங்கள் இருக்கும். சில ஆண்டுகளில் அதனுடைய தேர்வுகள் வந்து விமர்சனத்துக்குள்ளாகும், கேள்விக்குள்ளாகும். அதெல்லாம் கடந்தது தான் வாழ்க்கை. யார் பண்ணாலும் அது வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒழுங்குமுறையோடு ஒன்றை செய்ய வேண்டும் என்கிற அமைப்பாகவும், அதில் மிக முக்கியமாக பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு காலங்களிலும் அதுக்கான தமிழ் ஒருங்கிணைப்பாளராக அல்லது மலையாள ஒருங்கிணைப்பாளராக வருகிறவர்கள், அந்த குழு, அதனுடைய முக்கியத்துவம் மற்ற விஷயங்களெல்லாம் கடந்து இது நாம் எவ்வளவு முக்கியமான ஒரு பணியை செய்கிறோம், அதற்கு உண்மையாக இருப்பது. என் மொழியில் வந்து ஒரு தவறான அல்லது தகுதியற்ற ஒரு நூல் தேர்வு செய்யப்படுமான்றால் அது வந்து அது நிற்காது, சாகித்ய அகாடமி நிற்கும். அந்த சாகித்ய அகாடமி பரனில் நீங்கள் வச்சாலும் 10 வருஷம் 5 வருஷம் கழிச்சு அந்த பரனில் அது தானாக உதிர்ந்துரும். சாகித்ய அகாடமிக்கு அவ்வளோ வலிமை இருக்கிறது. சாகித்ய அகாடமியினுடைய அந்த அடுக்கு, அந்த பரன் அவ்வளோ வலிமையானது. சங்கப்பலகை வந்து சொல்லும்ல, அந்த மாதிரி சில காரணங்களால் சிலவற்றை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டிய சூழல் கூட வரலாம். ஆனால் அது வரலாற்றுக்குள் பொருந்தி நிற்காது. ஏனென்றால் இந்த கட்டமைப்பு அவ்வளோ பெரியது. இங்கே உண்மையிலே ஐயா அவர்கள் சொன்னது மகிழ்ச்சியாக இருந்தது. தமிழ் வாசகர்கள் 1 கோடி ரூபாய்க்கு சாகித்ய அகாடமியின் புத்தகத்தை ஒவ்வொரு ஆண்டும் வாங்குகிறார்கள் என்பது உண்மையில் பெருமையான விஷயம் என்று நான் நினைக்கின்றேன். அதற்காக முதலில் வந்து என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வாசக சூழல் மிக வலிமையானது, ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. இங்கே கூட ஐயா அவர்கள் சொன்னார்கள், வேள்பாரி வந்து 5 ஆண்டுகளில் 1,00,000 பிரதி, அதுவும் இவ்வளவு பெரிய ஒரு புத்தகம், 2000 ரூபாய் இப்போ அந்த புத்தகத்தினுடைய விலை. இத்தனை பெரிய தொகை ஒன்றும் சாதாரண எளிய தொகை இல்லை. 2000 ரூபாய்க்கு புத்தகம், ஒரு புத்தகத்தை வாங்கணும்னா நான் 10 தடவை யோசிப்பேன் நான். அப்படி வந்து இல்லை, அது அவனுடைய தொகை அவ்வளோ பெரியதாக இருக்கிறது. அவ்வளவு தூரம் வாசிப்பு இன்பத்தை தமிழ் சமூகம் நுகர்ந்திருக்கிறது, நுகர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த இன்பத்தை அவ்வளோ வெளியில் விடாது, விட்டு விடாது. எனவே இவ்வளவு பெரிய ஒரு வாசக பரப்பு, அதில் வந்து சாகித்ய அகாடமி நிறுவனம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற பணிகளுக்கு முதலில் வந்து என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் ஐயா அவர்கள் கூட டெல்லியிலே நடந்த நிகழ்வுக்கு பற்றி சொன்னார். அநேகமாக நான் ஒருவரை தொலைபேசியில் அழைத்து நீங்கள் நிகழ்ச்சிக்கு வாங்கள் என்று சொன்னது உங்களை மட்டும்தான், வேறு யாருக்கும் நான், ஏன்னா அது சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடத்துகிற ஒரு விழா. எனக்கு நினைவு வந்தவுடன் இந்த நிகழ்ச்சிக்காக 2 நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தார், ஐயா நீங்கள் வாங்க அப்படின்னு. வந்தவரை நான் அன்றைக்கி பார்க்க கூட இல்லை. அவர் வந்து அவ்வளவு நெருக்கடியாக இருந்தது, நேர நெருக்கடியாக. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், இந்த நிகழ்ச்சிக்கு நான் அழைத்தவுடன் எப்படியாவது வந்துவிட வேண்டும் என்று நினைத்தது பெருமரியாதைக்குரிய எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணனுடைய பங்களிப்பு, படைப்பு, அவருடைய நூற்றாண்டு கருத்தரங்கம். இந்த முயற்சி வந்து எல்லா வகையிலையும் பாராட்டப்பட வேண்டிய மிக முக்கியமான முயற்சி. தமிழ் இலக்கிய படைப்பிலக்கிய ஆளுமைகளில் மிக மிக முக்கியமானவர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள். ரொம்ப திரும்பி பார்த்தால் அவ்வளவு மலைப்பாக இருக்கு. 70 ஆண்டுகளுக்கு மேல் எழுதி கொண்டே இருந்திருக்கிறார். 1946 வந்து முதல் நாவல், 46, 47, 48 முதல் நாவல் என்பது வெளிவந்திருக்கிறது. 70 ஆண்டுகள் உழைத்திருக்கிறார். எல்லா நிலப்பரப்பு சார்ந்த வாழ்வை இலக்கியமாக்கியிருக்கிறார். குறிஞ்சி நிலத்திலே துவங்கி, நெய்தலிலே துவங்கி, பாலையிலே துவங்கி எல்லா நிலப்பரப்பும் எல்லா வாழ்வியலும் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதை முழுக்க அவங்க ஒரு கட்டுரையாக எழுதியிருந்தா இன்னும் எவ்வளவு பெரிய அனுபவம் நம்மளுக்கு கடத்தப்பட்டிருக்கும். ஒரு குந்தா அணைக்கட்டு உருவான காலத்தில் 5 ஆண்டுகள் அங்கே இருந்து அதை எழுத்தாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்த ஒருவருக்கான அந்த வாய்ப்பு வரலாற்றில் யாருக்குமே இருந்திருக்காது. அதே போல் ஒரு சம்பல் பள்ளத்தாக்கினுடைய ஒரு மான்சிங் என்ற ஒரு கொள்ளையர் தலைவனை போய் பார்க்கிற ஒரு வாய்ப்பு, அதை நாவலாக மாற்ற வேண்டும். அல்லது உப்புக்கறி, இது இப்படி பல தளங்களை எடுத்துக்கொண்டு பயணப்பட்ட ஒருவர். அதுவும் வந்து 40களில் ஒரு பெண் எழுத்தாளராக ஆவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அவர் தன்னுடைய அன்றாட வேலைகளெல்லாம் செய்துவிட்டு அவர் படிக்க உட்கார்ந்தது. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுப்படியை வேகமாக கழுவி விட்டுட்டு அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடி உட்காந்து படிக்கவும் எழுதவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு ஏன்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரமானால் தூக்கம் வந்துடும், அவ்வளோ உழைப்பு. ஈரம் காயிற அளவுக்கு கூட வந்து பொறுமை கிடையாது.
என்ன ஒரு தாகம், என்ன ஒரு வேட்கை இருந்திருக்கும். 70களில் 1940களில் ஆரம்பித்து 70 ஆண்டும் 2000-த்தினுடைய முதல் 10 ஆண்டுகளிலிருந்து சங்கராச்சாரியார் வந்து வந்து கணவன் இழந்த பிறகு விதவை பெண்கள் என்பதை வந்து தரிசு நிலம் என்று, விதவைகள் தரிசு நிலம் என்று சொன்ன பொழுது அவர் ஆவேசமாக எழுந்து அதற்கு வந்து பதில் சொன்னதும், அதற்கு மீறி ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்று உடனடியாக களத்தில் இறங்கியதும், அது வந்து 1940களில் இருந்த அதே உணர்வும் வேகமும் 1910கள் வரை இருந்தது என்பதும், தொடர்ந்து வந்து களத்திற்கு போனது, இலக்கியமாக ஆக்குவது, இயங்குவது என்பது, இது மூணும் இருக்கிற கலவை. எனக்கெல்லாம் வந்து காவல் கோட்டம் ஐயா பகுதி சொன்னார். எனக்கு முன்னால் இருந்த ரெண்டு மிக முக்கியமான தமிழ் நாவல்கள் வந்து ஒன்று கீரா அவருடைய கோபல்ல கிராமமும், இன்னொன்று பிரபஞ்சன் அவர்களுடைய வானம் வசப்படுமும். ஒன்று வந்து தொல் கதைகளிலிருந்து, தொல் மரபுகளிலே வந்து இருந்து எடுத்து எழுதப்பட்ட அடிப்படையாக கொண்ட ஒரு நாவல். இன்னொன்று எழுதப்பட்ட ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு பிரபஞ்சன் உருவாக்கிய நாவல். தொல்கதைகளை அடிப்படையாக கொண்டு தொல் மரபுகளினுடைய வரலாற்று எடுத்துக்கொள்வதும் ஆவணங்களை எடுத்துக்கொள்வது, இது ரெண்டுக்கும் ரெண்டு உதாரணம். இதே போல தொல்கதைகள் ஆவணங்கள் ரெண்டையும் எடுத்துக்கொண்டு எழுதப்பட்டதுதான் காவல் கோட்டம். எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து பிரிட்டிஷ் கால ஆவணங்கள் வந்து மேற்கோள் காட்டப்பட்டிருக்குமோ அதே அளவுக்கு இது அநேகமாக இந்த பகுதியினுடைய ஏறக்குறைய எல்லா கிராமங்களிலும் வந்து நாங்கள் அலைந்திருக்கிறோம். இங்கே என்னோடு வந்திருக்கிற தோழர் முத்துப்பாண்டி இங்கே இருக்கிறார். தமிழ் தஞ்சை பல்கலைக்கழகத்தில் தமிழிலே முனைவர் பட்டம் பெற்றவர். இங்கே தான் வந்து இந்த எழுவம்பட்டி ஏடுன்னு ஒரு ஏடு இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்முடைய கிரிமினல் ஆக்ட் இருக்கு இல்லையா, பிரிட்டிஷ்காரனுடைய உருவாக்கிய குற்றவியல் சட்டங்கள். பிரிட்டிஷ்காரனுக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்கே குற்றவியல் சட்டம் இருந்திருக்கும்ல. யார் யாருக்கு என்னென்ன தப்பு பண்ணால் என்னென்ன தண்டனைன்னு ஒன்று ஒரு ஏதாவது ஒரு சட்டம் இருந்திருக்கணும்ல, ஒரு ஏடு இருந்திருக்கணும்ல. அந்த ஏடு என்ன? மனுஸ்மிருதி வேறு, அது தனி, அது வந்து பொதுவானது. பொதுவான சட்டங்கள் என்ன இருந்ததுன்னா, இந்த பகுதியில் இருந்த மக்கள் வந்து என் தவறிழைத்தால் இந்த பகுதி, இந்த கள்ளர் நாடு என்று சொல்லப்படுகிற இந்த பகுதியில் தவறிழைத்தவர்களுக்கு என்ன தண்டனை என்பதை குறிக்கிற ஒரு குற்ற தண்டனை சட்ட ஏடு ஒன்று இருந்தது. அதை வந்து 1940களிலே பிரெஞ்சிலே இருந்து இங்கே வந்த மானுடவியலாளர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த ஏடு இருந்துச்சு, நான் பார்த்தேன். ஆனால் என்கிட்ட கொடுங்கன்னு சொன்னேன். இன்னொரு முறை வா கொடுக்குறோன்னாங்க. திருப்பி அடுத்த முறை போனேன். போனப்போ வீடு எரிஞ்சு போச்சு, அதனால் அது ஏடு எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரியும் அது அவங்கக்கிட்ட இருக்குது, எனக்கு கொடுக்க மனசு இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து எழுதுறாரு. இதில் வந்து அநேகமாக இந்தந்த சட்டங்கள்லாம் இருக்கலாம் அப்படின்னு, இந்தந்த விதியெல்லாம் இருக்கலாம்னு வந்து எழுதுறாரு. நான் வந்து அந்த ஏட்டை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு தேடி பல கிராமங்களுக்கு போய் முத்துப்பாண்டி தான் ஒரு நாள் வந்து, எப்பா அந்த இடத்துல ஒரு இடத்துல இருக்குது, நீ வா போவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஏட்டை வந்து எடுத்து என்னென்ன தண்டனை, என்னென்ன தவறிழைத்தால், திருடினால் அல்லது வந்து நம்பிக்கை துரோகம் செய்தால் என்னென்ன தண்டனை என்பதை 6 பக்கம் இருக்கிற மிக முக்கியமான ஒரு ஆவணத்தை வந்து எடுத்தோம். காவல் கோட்டத்தில் அந்த ஆவணம் அப்படியே வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எவ்வளவோ விஷயங்களை எடுத்து இந்த பகுதியிலே வந்து செய்து, இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, கள ஆய்வுல வந்து மிக மிக முக்கியமான முன்னோடியாக ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அது வந்து அவருக்கு கிடைத்திருக்கிற வாழ்வினுடைய மிகப்பெரிய பகுதியாக அது தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதுமான ஒரு கல ஆய்வுக்கு அந்த வாழ்வு வந்து வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. அதில் நான் மிகவும் வியந்தது, ரொம்ப ஆச்சரியப்பட்டது வந்து மணியம்மை அவர்களுடைய, மணலூர் மணியம்மை அவர்களுடைய வாழ்க்கையை பற்றிய அவருடைய நாவல். அதை எழுத வேண்டும், யாராவது எழுதியிருக்கிறாங்களா அப்படின்னு தேடுனா இப்போ மணலூர் மணியம்மை பற்றி தமிழில் இருக்கிற ஒரே பதிவு ராஜம் கிருஷ்ணனுடைய நாவல் மட்டும்தான். வரலாறாகவும் பதியப்படவில்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், அதிர்ச்சி. 1940களில் ஒரு பெண் அந்த மாதிரி இருந்திருக்க முடியுமா? கிராப் வெட்டிக்கிட்டு சேலையெல்லாம் கட்டாமல் வந்து ஆண்களை போன்று வருதி கட்டி கொண்டு சைக்கிளில் போய் ஊர் ஊருக்கு அரசாங்கத்துக்கு எதிராக, கொள்கைகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து, தான் தாக்கப்படுவோம் என்பதற்காக திரும்பி தாக்க வேண்டும் என்பதற்காக சிலம்பம் கற்றுக்கொண்டு 30 வருஷம் வந்து பல வருஷங்கள் வந்து இவ்வளவு ஆக்டிவாக வந்து இவ்வளவு இருந்த ஒரு பெண். இவங்க வந்து வேற ஒரு நாவலுக்கு கல ஆய்வுக்கு போகிறப்ப எல்லா ஊர்லேயும் மணியம்மாவை பற்றி சொல்கிறாங்களே என்று யார் இந்த அம்மா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து எழுதியது. இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமானது. அவருக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து 70களிலே கிடைத்தது. ஒரு பெண் என்பதால் கொடுக்கப்பட்டதா என்று போன்ற விமர்சனங்கள், அதை அவர் எதிர்கொண்டது. சாகித்ய அகாடமியோடு அவர் இணைந்து வேலை பார்த்தது, சாகித்ய அகாடமியோடு முரண்பட்டு நின்றது எல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் காண்டு 70 வருடங்கள் நான் தமுஎகசாவினுடைய மாநில பொறுப்பில் இருந்த பொழுதுதான் அவருடைய படைப்புகள் நாட்டுடைமையாக்கப்பட வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை எல்லாம் வைத்தோம். அவருடைய நிறைவு காலங்களில் பல நண்பர்கள் வந்து அவருக்கு வாழ்வில் உதவினார்கள். அதை எல்லாத்தையும் கடந்து ராஜம் கிருஷ்ணன் ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட நாவல்கள், 10க்கும் மேற்பட்ட சிறுகதை தொகுதிகள், கட்டுரை தொகுதிகள் என்று எழுதிய மிக மிக தமிழின் மிக முக்கியமான எழுத்தாளர். புதிய பரப்புகளை வாசக அனுபவமாக மாற்றியதில் சாகித்ய ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் மிக முக்கியமான ஒரு முன்னோடி எழுத்தாளர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி ஒரு முன்னோடி எழுத்தாளர் தான் வாழ்கிற எல்லார்கிட்டையும் ஒரு வாழ்க்கை தான் இருக்குது, ஒரு வாழ்க்கை தான் நம்ம வாழ முடியும். இந்த வாழ்க்கைக்குள் நமக்கு கிடைக்கிற அனுபவத்தை தான் நாம் வந்து எழுத முடியும். ஆனால் தான் வாழாத வாழ்க்கையை தெரிந்து எழுத வேண்டும் என்ற வேட்கை சாதாரண விஷயம் இல்லை. அது கற்பனையால் எழுதிவிடவே முடியாது. அதற்கு ஒரு கள உழைப்பு, உழைப்பு தேவை. அப்படி கள உழைப்புக்கு உங்களுக்கு நேரம் இடம் கொடுக்க வேண்டும், வாழ்க்கை இடம் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் இடம் கொடுத்தாலும் விட்டு கொடுக்காத ஒரு மனநிலை, அவமானங்களை சந்திக்கிற தைரியம் இருக்க வேண்டும். இத்தனை இடங்களில் போய் பேட்டிக்கிறது, 50களில், 60களில், 70களில் புதிய புதிய பகுதிகளில் போய் மக்களை பார்த்திருந்தார். ஒரு பெண் திடீர்னு வந்து உட்கார்ந்து ஒரு விஷயத்தை பற்றி கேட்டால் அப்படிலாம் எளிதில் சொல்லிட மாட்டாங்க. அப்போ எவ்வளோ தூரம் வந்து நுட்பமாக காயப்பட்டிருப்பாங்க, அவமானப்படுத்தப்பட்டிருப்பாங்க, தடைகள் இருந்திருக்கும். அதையெல்லாம் கடந்தும் கடைசி வரை எழுத்தின் மீது அவருக்கு இருந்த ஆர்வம் என்பது மிக மிக அபாரமான ஆர்வம். எனவே இன்றைக்கு ராஜம் கிருஷ்ணன் அவருடைய இந்த நூற்றாண்டை சாகித்ய அகாடமி கொண்டாடுவது, இந்த கருத்தரங்கத்தை நடத்துவது மிக மிக முக்கியமானது. அதில் பங்கெடுக்கிற ஒரு நல் வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக நான் முதலிலே வந்து என்னுடைய நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் சாகித்ய அகாடமியினுடைய குழு இன்னும் வலிமையாக, இன்னும் சிறப்பாக பணியாற்றுவதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில், ஒரு எழுத்தாளர் என்ற முறையில் வந்து நான் போன பொழுது சொன்னாங்க, இந்த அவையிலே வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் நீ தான் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான தலைவர் வந்து சொன்னார். இப்போ வந்து சசி தரூர் வந்திருக்கிறார். போன ஆண்டு வந்து ஆங்கிலத்துக்கான சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கிறாங்க. எனக்கு முன்னால் வந்து மிக நான் நினைத்தது வந்து ஒரிசாவிலிருந்து இந்த நாவலின் பெயர் மறந்துவிட்டது, ஒரிசா புவனேஸ்வர் கோவிலை பற்றி எழுதிய நாவல் சாகித்ய அகாடமி தான் வெளியிட்டிருக்கு, நாவல் பேர் வந்தது. அவரும் எம்பியாக இருந்தார், சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கினவர். ரொம்ப முக்கியமான ஒரு நாவல், ஒரு நகரத்தை பற்றி எழுதப்பட்ட நாவல்கள், ஒரு கோவிலை பற்றி புவனேஸ்வர் ஒரிசாவில் இருக்கிற பூரி ஜெகநாதர் கோவிலை பற்றி அந்த கோவிலில் நடந்த ஒரு நூற்றாண்டு கால வரலாற்றை வைத்து எழுதப்பட்ட மிக முக்கியமான நாவல். ஒரு நம்முடைய சாகித்ய அகாடமியினுடைய, ஏன்னா இன்றைக்கு இருக்கிற புறச்சூழல் மிகவும் சிக்கலானது. அப்படி ஒரு புறச்சூழலில் ஒரு இலக்கிய அமைப்பை நம்முடைய தமிழ் பாரம்பரியம், மரபு, தொன்மம் சார்ந்து இந்த அறிவு செயல்பாட்டை எந்த சமரசமும் இல்லாமல் முன்கொண்டு செல்ல வேண்டியதில் மிக முக்கியமான பங்கு சாகித்ய அகாடமிக்கு இருக்கிறது. அந்த பங்கை நீங்கள் ஆற்றுகிறீர்கள், தொடர்ந்து ஆற்ற வேண்டும். அதற்கு நிச்சயமாக உங்களோடு நாங்களும் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் வந்து சாகித்ய அகாடமிக்குடைய தமிழ் கிளை சென்னை அலுவலகத்திற்கு பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். நிச்சயம் அதில் என்னாலும் வந்து உதவி செய்ய முடியும். நிச்சயமாக அந்த பணியை நிறைவேற நானும் எனக்கான பணியை, பங்களிப்பை செய்வேன் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.